தோழர்களே, இந்த வீடியோ யாரோட மனதையும் புண்படுத்துறது நோக்கமில்ல, பாத்துக்குங்க. அதையும் மீறி எந்த டோலரோடைய மனதாவது புண்பட்டா அதுக்கு கம்பெனி பொறுப்பு இல்லை.
ஸோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரியோ பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாப் கிரிமினல் ஈவெண்ட் அதை விட்டுட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் எடுக்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டுமே எடுக்க போகிறதில்ல, உள்ளாருக்கு தான் எடுக்க போகிறோம். இந்த பர்பிள், ப்ளூவு, மஞ்சள் இது மூணு தான். அந்த ரெண்டுமே நான் கணக்கிலே சேர்க்கல. அந்த மஞ்சள் மாக்கான் அதை பாருங்களேன், அந்த ஏதாச்சும் கிரிமினல் மாதிரியா இருக்குது. ரைட்டு, ஸ்பின்னை போட்டுவிடுவோன்ட்டு போட்டேன். First spin token, right okay. அடுத்து ரெண்டாவது ஸ்பின்னை போட்டாச்சு, அதிலே ஒன்றும் தெரில. சரி ஓகே, இதுக்கு மேலே வேலையாகாது அப்படின்னு தொட்டுக்கிட்டு ஒரு இரநூறு ஸ்பின்னை டப்புன்னு அடிப்போம். சும்மா பட்டு பட்டு பட்டுன்னு தெரியுது. ஆனால் வந்துட்டு எல்லா டோக்கன் மேலே அடிக்குது. சரி ஓகே, நம்மளுக்கு டோக்கன் சி டோக்கன் ஆ வளருது, என்னை மன்னிச்சிக்கோங்க. ரெண்டாவது ஸ்பின்னை போடுவோம். போட்டோம் டக்கு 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 டோக்கன். ரைட் ஓகே, டோக்கன் கிடைக்கிறது நல்லது தான். என்ன ஒன்று கிடைச்சா தான் எனக்கு விருப்பம் ஆகும். ரைட்டு, தொண்ணூறு டோக்கன் கிடச்சிருச்சு, நானூறு டைமண்ட் போயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்பின்னு போட்டாச்சு. மூணாவது ஸ்பின்னுக்கும் ஃபுல்லாக டோக்கன் தான். ரைட் ஓகே, ப்ராப்ளம் இல்லை. ஓகே, டோக்கனு நாலாவது ஸ்பின் அடிப்போம். குத்தர்றா கரீனா, பத்து டோக்கனை கொடுப்பா. என்னப்பா நீ இப்படி இருக்கிற நீ நீ கரீனா குத்துரே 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 தட்டி விட்டு ஸ்பின்னை தட்டி விட்டுமா டக்கு டக்கு டக்குன்னு அடிக்குது பாரு. அங்கே எல்லா டோக்கன் மேலேயும் அடிக்குது. ரைட்டு ஓகே, ஒரே என்ஜாய் தான் இன்றைக்கி. இருபத்தி ரெண்டு டோக்கன் கொடுத்துட்டாங்கோ. இன்னும் ஒரு இரநூறு டைமண்ட் தான் இருக்குது. ரைட்டு ஓகே, தட்டி விடுவோன்னு ஸ்பின்னை போட்டுவிடுவோம். போடுறா ஸ்பின்னை, கை போடல. குத்தர்றா கரீனா, ஒரு பத்து டோக்கனை கொடுத்து விடு, ரம்பா கொடுத்து விடு. கொடுக்க மாட்டியா நீ? நீ உன்னை அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஆயிரம் டைமண்டு முடிஞ்சிச்சு. அம்போ அம்போன்னு போயிடுச்சு ஆயிரம் டைமண்டு. ரைட்டு ஓகே, ஆயிரம் டைமண்ட் டாப்அப் பண்ணுவோன்ட்டு திரும்ப ஒரு ஆயிரம் டைமண்ட் டாப்அப் பண்ணிட்டு ரைட் ஓகே, சுத்துறா கைப்புள்ள அப்படின்னு திரும்ப வந்தாச்சு. தொட்டுருவோம். ஒரு நாலு தடி தொட்டுட்டு அடித்தா தான் அந்த பண்டில் விழுன்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. ரைட்டு தட்டி விடுவோம் அப்படின்னு தட்டினா போடு கெச்சிச்சு மக்களே அப்படின்னு பார்த்தாக்கா வெறும் டோக்கன் தான் இந்த தாட்டியும். ரைட்டு ஓகே, நம்மளுக்கு வாய்ச்சது தான் டோக்கனி. அந்த மஞ்சள் கலர் பண்டில் பச்சை கலர் பண்டில் நமக்கு வாக்கில, அதனால் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை காய்ஸ். நான் பேசுகிறது வந்துட்டு எனக்கே புரியல, நான் என்ன பேசுகிறேன்னே புரியல. ரைட்டு ஓகே, ரெண்டாவது ஸ்பின்னுக்கும் டோக்கன் தான். ஓகே மக்களே, மூணாவது ஸ்பின்னாக போடுவோம். தரமாக இருபது டைமண்டில் தட்டி விடுவோம் அப்படின்னு பார்த்தா பயங்கன்னு ஒரு டோக்கனை கொடுத்துட்டான். அட கபோதி பையில என்னடா பண்ணுற நீ நீ ஆ ஓகே, இதுவும் ஒரு டோக்கனு. ஓகே ரெண்டு டோக்கனு. ஓகே மூணு டோக்கனு. ஓகே மூணு token. Okay right okay, டோக்கனி டோக்கனி டோக்கனி. ரைட் ஓகே, ஒரு இரநூறு டைமண்ட் தட்டி விடுவோம் டப்புன்னு.
அத்தா மாரியத்தா காளியத்தா குத்துரி குத்துரு ஒரு பண்டில் வச்சு குத்துருமா சாமி. Token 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 நக்குடா செத்த பையிலே அப்படின்ட்டு கரீனா எல்லா டோக்கனாக கொடுத்தோம் சொல்லிட்டான். ரைட் ஓகே, கவலை இல்லைடா கரீனா, எனக்கு டோக்கன் தான் தேவை. அடுத்த ஸ்பின்னை போடுவோம் மக்களே, அடுத்த ஸ்பின்னை போட்டுருவோம். ரைட்டு, டோக்கன் அஞ்சு டோக்கனு கிடச்சிச்சு மக்களே. ஒரே என்ஜாய் தான் இன்றைக்கி. அஞ்சு டோக்கனு கிடச்சிருக்கு பார்த்துக்குங்க. ஓகே ரைட்டு, இருபத்தஞ்சி டோக்கன் ஒரே ஸ்பின்னில். ஓகே லக்கு தான். அடுத்து ஒரு ஆயிரம் டைமண்டை டாப் அப் பண்ணியாச்சு, அடிச்சு விடுவோம். அடுத்த ஸ்பின்னை போட ரெடியாக இருங்க காய்ஸ். இன்றைக்கி ஒரே பங்கம் தான் காய்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது காய்ஸ் நம்மளையே. ஏன்னா நம்ம காசு கடன் வாங்கி ஸ்பின் பண்ணுறோம் காய்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது காய்ஸ் நம்மளையே. பார்த்தீங்கன்னா ஸ்பின் அடிச்சுக்கிட்டே இருக்கோம் காய்ஸ், வெறும் டோக்கனாக வந்துட்டுருக்கு காய்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது காய்ஸ். டோக்கனே வந்துருச்சு, டோக்கனே ஒரு டோக்கனு ஒரு டோக்கனு ஒரு டோக்கனு இப்படியே எனக்கு கரீனாக்கார ராம போட்டுக்கிட்டே இருக்கான், ஒன்றும் பண்ண முடியாது காய்ஸ். என்ன அஞ்சு டோக்கனை கொடுத்துட்டான் பார்த்தீங்களா? ஐ ஜாலியோ ஜாலி ஜாலிக்கெல்லாம் ஜாலி. ரைட்டு ஓகே, ஒரு இரநூறு ஸ்பின்னை தட்டி விடுவோம் மக்களே. கொடுத்துட்ற கரீனா, மக்கள் சார்பில் ஒரு ஸ்பின்னை போடுறேன், கொடுத்துரு. கொடுத்துறானா? நல்லா வாயிலே கொடுத்தான், லம்பா டோக்கன் தான் கொடுத்தான். ரைட் ஓகே, நெக்ஸ்ட் ஸ்பின்னை போடுவோம். நூற்றி அறுபது ஸ்பின் பண்ணியாச்சு மக்களே. இது சப்ஸ்கிரைபர் சார்பாக ஒரு ஸ்பின்னை போட்டு விடுவோம். டங்கு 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 அச்சிரு அச்சிரு பண்டல் மேலே அச்சிரு அச்சிரு அச்சிரு. அடங்க அப்புறானே. ரைட் ஓகே, கரீனா அவங்க அப்பா மேலே ஒரு ஸ்பின்னை போட்டு விடுவோம். கரீனா அப்பன் பேரில் ஒரு ஸ்பின்னை போட்டு விடுங்க மக்களே. கரீனா அப்பனே கொடுத்துரு, ஒரு பண்டலை கொடுத்துட்றா, கொடுத்துரு கொடுத்துரு, போட்டுவிட்டாச்சு. ரைட் ஓகே, அச்சிச்சி பச்சை கலர் மேலே அச்சிச்சி மக்களே. அந்த பச்சை கலர் பாயாச பண்டல் மேலே அச்சிச்சி பச்சை கலர் பண்டலை கொடுத்துட்டாங்க. ஆனால் நான் இதை யூஸ் பண்ண மாட்டேனே, என்னத்தான் பண்ணுறது தெரியலையே. ரைட்டு ஓகே, ஒரு மூவாயிரம் டைமண்ட் செலவு பண்ணதுக்கு ஒரு பண்டலை கொடுத்துட்டாங்க. அடுத்து ஒரு ஆயிரம் டைமண்டை டாப் அப் பண்ணிட்டு நம்மளுக்கு தான் இது தேவையே இல்லையே, ஆனால் கொடுத்துட்டாங்க. ரைட்டு, ஸ்பின்னாக போட்டு விட்ருவோம். மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று அஞ்சு அஞ்சு. ஏய் கரீனா, என்ன நீ இப்படி பண்ணி நிற்கிற? நீ டோக்கன் கொடுக்க மாட்டியா இன்னைக்கு? ஆயிரம் டோக்கனை குடுறான் டேய், எனக்கு ஆயிரம் டோக்கன் வேணும்ப்பா, கொடுப்பா எனக்கு. இப்போ ஒரு இரநூறு ஸ்பின்னை போட்டு விட்றேன், தர்றமா தா டோக்கனை தா தந்துடுறா கரீனா. அப்பா கடவுளே ராசா. ஓகே, இருபத்தி ரெண்டு டோக்கனு.
ஐயா கரீனா, கரீனாவோட தாத்தா பேரில் ஸ்பின்னை போட்டுடுவோம். கரீனா தாத்தாவே கொடுத்துரு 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 கொடுத்துரு. எங்கப்பா? ஆ ஓகே. ஆ பச்சை கலர் அடிச்சுட்டான்ப்பா. டோக்கன் வந்துருச்சு. இரநூத்தம்பது டோக்கனும் ஒரே கூசி தான் மக்களே போங்க. அறுநூற்றி எண்பத்தி நாலு டோக்கன் கிடைத்து விட்டது. நம்ம பக்காவாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம் ஒரு பண்டில். எக்ஸ்சேஞ்சுக்குள்ளார போயிருமா? Okay, purple, blue, yellow. Okay மக்களே, இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒரு ரெண்டு கலர் தான், பர்பிள் இல்லைன்னா ப்ளூ. இது ரெண்டில் எது எடுக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வந்துட்டு யார் அதிகமாக ஓட்டு போடுறீங்களோ அந்த பண்டிலை நம்ம எடுத்துடலாம். இவ்வளோ நேரம் மூச்சு கட்டி பேசி என்னால் முடியல மக்களே. டாடா, லவ் you.